தேன்கனிக்கோட்டையில் ஏ ஐ டி யு சி ஆட்டோ ஓட்டுநர் சங்க பெயர் பலகை மற்றும் கொடியேற்றும் நிகழ்ச்சி தளி சட்டமன்ற உறுப்பினர் டி ராமச்சந்திரன் ஆட்டோ ஓட்டி தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனை எதிரே ஏ ஐ டி யு சி தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் ஏ ஐ டி யு சி மாவட்ட செயலாளரும் தளி சட்டமன்ற உறுப்பினருமான டி ராமச்சந்திரன் பங்கேற்று பெயர் பலகை திறந்து வைத்து தொழிற்சங்க கொடியினையும் ஏற்றி வைத்தார். பின்னர் அங்கிருந்த ஆட்டோ ஒன்றை எம்எல்ஏ ராமச்சந்திரன் அவர்கள் ஓட்டினார். பின்னர் அவர் ஆட்டோ ஓட்டுநர்களிடையே பேசும் பொழுது, தேன்கனிக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வசிக்கும் மக்களின் நலனுக்காக ஆட்டோ ஓட்டுநர்கள் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த பகுதியில் டாக்ஸி உள்ளிட்டவைகள் தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் முதியோர் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு ஆட்டோ கட்டணம் இல்லாமல் இலவசமாக அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் சிபிஐ நகர செயலாளர் டி கே நாகராஜ், முன்னாள் நகர செயலாளர் விஜயகாந்த், பூதாட்டியப்பா, வெங்கடேஷ், பிரசாந்த், ஏ வி எஸ் ராஜன் உள்ளிட்ட ஏராளமான ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்னைக்கு அந்த தாயை மட்டுமல்ல, அந்த குழந்தைகளை பாதுகாக்கிற இடத்துல இன்னைக்கு ஆட்டோ டிரைவர்கள் இருக்கீங்க. அத்தகைய தியாகமிக்க ஒரு பணியை நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இம்மிடியட்டாக ஒருத்தர் ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல் போகணுன்னா கூட முதல்ல கூப்பிடுறாருன்னா உங்களை தான், அப்புறம் தான் டாக்டரே பார்க்குறாங்க. அத்தகைய அர்ப்பணிப்பு மிக்க பணியை வந்து இன்னைக்கு ஆட்டோ தொழிலாளர்கள், ஆட்டோ சங்க நிர்வாகிகள் செஞ்சுட்டு இருக்கீங்க. பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல எங்கெல்லாம் உள்ள நம்ம ஒசூர்லேயே உள்ள இன்னைக்கு ரெட் டாக்ஸி வந்துருச்சு. அதே மாதிரி என்னது ஊபர் எல்லாம் வந்து போச்சு பல நகரங்கள் எல்லாம். இன்னைக்கு ஒசூரில் அந்த ரெட் டாக்ஸி வரதுனால ஆட்டோ டிரைவர்களும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லோக்கல் இருக்கிற நம்முடைய கால் டாக்ஸி டிரைவர்லாம் வந்து பார்த்தாங்க. நாங்கள் இங்கே அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி தேன்கனி கோட்டையிலும் ஆட்டோ ஓட்டு ஃபியூச்சரில் வந்து ரெட் டாக்ஸியோ இல்லைன்னா ஓலோவோ எதையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஏன்னா நூறுரூபாக்கு ஓட்டான் அவன். நூறுரூபாக்கு ஓட்டினா நீங்கள் என்ன பண்ணுறது? ஆட்டோ வாங்கி இன்னைக்கு பெட்ரோல் விற்கிற விலையில நூறுரூபாக்கு நீங்கள் ஓட்டிங்கன்னா அஞ்சு பைசா கூட நிற்காது. ஆகவே உங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பிரச்சனையே இல்லை. பல இடத்துல பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா சிக்கன் வேணுமா மட்டன் வேணுமான்னா போலீஸ்காரன் கையை நீட்டி நிப்பாட்டுறாருன்னா ஆட்டோ டிரைவர் தான் புணிக்கிறான், நூறு இரநூறு புணிக்கிறான். ஆகவே அத்தகைய எந்த விதமான அதிகாரிகளும் வந்து நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஆகவே உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் ஆர்டிஓ பிரச்சனை வரட்டும், காவல்துறையில் பிரச்சனை வரட்டும், இல்லை சில கிராமங்களுக்கு போகும்போது சில சமூக விரோதிகள் பிரச்சனை வந்தால் கூட நம்முடைய சங்கம் உங்களுக்கு உறுதுணையாக நிற்கும். ஆகவே நீங்கள்லாம் ஒரு ஒற்றுமையாக இருங்க. சொன்ன மாதிரி உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தால் கூட சங்கம் நின்று உங்களுடைய கோரிக்கைகளை உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நீங்கள் எல்லாமே சங்கத்தில் இணைஞ்சதுக்கு மீண்டும் ஒரு முறை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாவட்ட குழுவின் சார்பிலே புரட்சிகரமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.